Hey guys, welcome back to Enadhu Manithuligal. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை நான் மீட் பண்றேன். S I exam வந்து கம்மிங் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நடக்க இருக்கு, டிசம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட். ஸோ இந்த எஸ்ஐ எக்ஸாம்ல பார்ட்டிசிபேட் பண்ற எல்லாருமே, அதாவது open quota and department quota candidate எல்லாத்துக்குமே ஒரே சிலபஸ் தான். அஹ் ஒரே ஜெனரல் ஸ்டடிஸ் படிக்க போறீங்க. அந்த லாலாம் எதுவும் கிடையாது. ஸோ எல்லாரும் ஈவன் காம்படிஷன்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க. ஸோ உங்க எல்லாத்துக்கும் ஒரு free test, mock test. Already நம்மளுடைய எனது மணித்துளிகள் ஆப் மூலமா பே பண்ணி இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க. இப்போ வந்து இந்த கொஸ்டின் பேப்பரை எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுக்குறேன். ஸோ இதுல வந்து நீங்க ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் அண்ட் அபோவ் நீங்க அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரிஜினல் எக்ஸாம்ல உங்களால சிக்ஸ்டி அண்ட் அபோவ் அடிக்க முடியும். ஸோ அந்த லெவல்ல கொஸ்டின் பேப்பர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அப்புறம் நம்ம எஸ்ஐயோட சிலபஸ், அப்புறம் முக்கியமான ஏரியாஸ்ல வந்து எந்தெந்த ஏரியாலாம் கொஸ்டின் கேட்பாங்களோ எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். So, உங்களுக்கு இந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல டெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க்ல போய் கிளிக் பண்ணி நீங்க அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த question paper full and full free. அதுக்கான டீடைல்டு ஆன்சர் வந்து லெவன்த், அதாவது தேர்ஸ்டே டிசம்பர் லெவன்த் அன்னைக்கு நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்கு. அதனோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணாதவங்க டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல வந்து உங்களுக்கு டீடைல்டு ஆன்சர் வந்து அதில் நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எக்ஸாமுக்கு முன்னாடியே ஒரு பெரிய லெவல் மார்க் டெஸ்ட் எழுதின ஃபீல் கிடைக்கும். ஒன்லி ஜெனரல் ஸ்டடிஸ், அதாவது நூத்தி நாற்பது கேள்விகள் மட்டும் இதுல இருக்கும். தமிழ் இருக்காது. தமிழ் வந்து ஒரு எலிஜிபிலிட்டி தான். ஸோ இதுதான் நம்ம காம்படிஷன் கொடுக்க போற மார்க்ஸ். ஸோ நூத்தி நாற்பது கேள்விகள் எழுபது மார்க்குக்கு இருக்கும். அதே ரெண்டரை மணி நேரம் டைம் எடுத்து ஒரிஜினல் எக்ஸாம் எப்படி எழுதுவீங்களோ அதே மாதிரி எழுதுங்க. நிறைய பேர் இந்த கொஸ்டின் பேப்பர் ஃப்ரீயாக கேட்டிருந்தீங்க, அதனால உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. All the best for examinations. எல்லாரும் எஸ்ஐ ஆக வாழ்த்துக்கள். பாய்.